சித்திரை மாத பலன். சித்திரை மாதம்தான் ஒரு அற்புதமான மாதம். ஏன் சித்திரை மாதத்துக்கு அந்த விசேஷம்னா, ராஜகிரகமான சூரியன் அங்கே உச்சப்படுறார். அந்த 30 நாளும் சித்திரை மாதத்தில் இருப்பார். அதான் மேஷ மாதம்னு பேர். இந்த மேஷத்தில் சூரியன் இருக்கின்ற மாதம் மேஷ மாதம், சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் நேர் கிழக்கில் இருப்பார். வடகிழக்கு, தென்கிழக்கு, நேர்கிழக்கு. கிழக்கில் பாருங்க, 3 கிழக்கு. இந்த சித்திரையில் நேர் கிழக்கில் இருப்பார். அதுதான் சித்திரை வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு. தமிழ் வருடப்பிறப்புன்னு எப்படி வந்தது? இதுதான். இப்போ சித்திரை மாதத்தில் மேஷத்தில் சூரியனும், மிதுனத்தில் குருவும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன், சனி பகவான். இதுதான் கிரகநிலை. அதில் 3-4 விதமான மாற்றங்கள் வரப்போகிறது. 13ஆம் தேதி கும்பராசிக்கு ராகுவும், 13ஆம் தேதி சிம்ம ராசிக்கு கேதுவும் மாறுறாங்க. 17ஆம் தேதி மேஷத்தில் புதன், 28ஆம் தேதி மிதுனத்தில் குரு 11:05 அன்றைக்கி மாறிடுறார். 26 நாள் ராகு கேது பயிற்சி. 26 நாள் அன்றைக்கி மாறிடுறார், ராகு கேது மாறிடுறா. இந்த மாற்றங்கள்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும். கும்பத்துக்கு வந்துடுறார், இவர் சிம்மத்துக்கு போயிடுறார். சுப முகூர்த்த நாட்கள் 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7ஆம் தேதி, 12ஆம் தேதி, 17ஆம் தேதி, 21ஆம் தேதி, 26ஆம் தேதி, 28ஆம் தேதி, 31ஆம் தேதி. இந்த சித்திரை மாதத்தில் இதெல்லாம் முகூர்த்த நாட்கள். கல்யாணம் பண்ணுறது மட்டும் முகூர்த்தம் இல்லை, கிரகப்பிரவேச முகூர்த்தம் பண்ணலாம், சீமந்த முகூர்த்தம் பண்ணலாம், பூச்சுட்டல் முகூர்த்தம் பண்ணலாம். எல்லா சுபகாரியங்களுக்கும் சுப முகூர்த்த நாட்கள். இந்த கிரகநிலையை வைத்து தான் இந்த மாத பலன் பார்க்க போகிறோம். இப்போ மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சப்பட்டிருக்கார். ராசியில் சூரியன். ராசியில் சூரியன் இருக்கின்ற போது பிரகாசமான வாழ்க்கையை கொடுக்குறார். சூரியன் மாதிரி ஒரு பிரகாசம் கிடையவே கிடையாது. கிரகத்திலேயே சூரியன் ராஜகிரகம்னு பேர், பிதுர்காரகன்னு பேர். ராஜகிரகம் சூரியன் ராசியில். அப்போ ராசியாதிபதி நீச்சப்பட்டுக்குச்சு, உடல் நலத்தில் அக்கறை. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னாக்கா நல்லா சாப்பிட்டு தூங்குங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பிளட் ரிலேட்டட் உடம்பு படுத்தாமல் பார்த்துக்கோங்க. ரத்த சம்பந்தமான உடல் உபாதை இல்லாமல் பார்த்துக்கோங்க.
ஆஞ்சநேயரை போய் சேவிங்கோ. செவ்வாய்க்கிழமைக்கு நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதம் சுமூகமாக போயிடும், எந்த பிரச்சனையும் இல்லை. படிக்கிற மாணவர்கள் ஒழுங்காக படிக்கும், கண்ணும் கருத்துமாக படிக்கணும். மேஷராசிக்கான படிப்பு, உயர்கல்வி படிக்கிறவர்கள் எந்த கிளாஸாக இருந்தாலும் உயர்கல்வி உயர்கல்வி தான். 4ஆம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு 5ஆம் கிளாஸ் உயர்கல்வி இல்லையா? காலேஜ் தான் உயர்கல்வியா? படிக்கின்றவன் சிரத்தையாக படிக்க வேண்டும், நேர்மையாக படிக்கணும். பிட்டெல்லாம் அடித்து பாஸ் பண்ணக்கூடாது. அப்போது தப்பான வழியில் போகின்ற போது செவ்வாய் நீச்சத்தன்மை வேலை செய்யும். மருந்து மாத்திரை சாப்பிடணும், கரெக்டாக சாப்பிடுங்க. ரிஷபராசிக்கு இப்போ ரிஷப ராசிக்கு 2ல் குரு 11/5 அன்றைக்கி மாறுறார், ஃப்ரீ. 11ஆம் இடத்துல சனி பகவான் சூப்பர். சூரியன் மட்டும் 12ல் இருப்பார். சுகஸ்தானாதிபதி சூரியன் 12ல். இரவு தூக்கம் சரியாக இருக்க வேண்டும், உணவும் உறக்கமும் சரியாக இருக்கணும். பணம் சம்பந்தமான டிரான்சாக்ஷன்லாம் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண வருமானம் அதிகமாகும், உயர்கல்வி சிறப்பாக இருக்கும், திருமண தடையாகலும், கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். சித்திரை மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிரகங்கள் சிறப்பான இடத்திற்கு வருகின்ற பொழுது நன்மையை அதிகமாக்கும், தப்பான இடத்துக்கு வரும்போது கஷ்டத்தை கொடுக்கும். 28ஆம் தேதி தானே குரு மாறுறாருனாக்கா கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சி நல்லது. 1 மந்த்துக்கு முன்னாடியே அவர் நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். நல்லா இருப்பீங்க. வேலையில் அபிவிருத்தியான நல்ல உத்தியோகம் கிடச்சிரும். நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பார். வேலை மாற்றணுமா நல்லபடியாக மாற்றிக்கலாம். ரிஷபராசிக்கு 11/5க்கு மேலே மாற்றிக்கோங்க. வேலை மாற்றணுன்னா மாற்றிக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் நீச்சமாறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய். யாருடனும் பகை வேண்டாம், உஷ்ணமான வார்த்தையை விடாதீங்க. ராசிக்கு குரு வந்துட போகிறார், 12ல் இருக்கார் குரு. உஷ்ணமான வார்த்தையே வேண்டாம், தப்பான ரூட் வேண்டாம். மிதுன ராசிக்கு யாரிடமும் கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள், சத்ருவாகாதீர்கள், சத்ருவாக்கி கொள்ளாதீர்கள். நல்லவனா இருங்க, என்ன கஷ்டம்? சித்திரை மாதத்தில் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் 11 இருக்க வந்து ராஜயோகம். சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருப்பது ராஜயோகம். சித்திரை மாதத்தில் மேன்மை, முன்னேற்ற பாதை, வாழ்க்கை சுகமாறுது. இந்த கோபத்தை விட்டுட்டீங்கன்னா நல்லவராயிடுவீங்க. கோபம் ஒரு கெட்டது, உடல் ஆரோக்கியம் கெடும். வாக்குஸ்தானத்தில் கடுகடுகடுன்னு இருக்கக்கூடாது. அப்போது உங்களுக்கு கடுகடுன்னு இருக்கின்ற பொழுது 6ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். லாபஸ்தானாதி மட்டும் இல்லை, அவர் 6ஆம் அதிபதியினால் நீச்சத்தன்மை வச்சு ஜாகிரதையாக இருங்கள். கடகராசி.
கடக ராசிக்கு 10இல் சூரியன். இப்போ ப்ரமோஷன் வரதா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் வரத்துக்கு வாய்ப்பு. இந்த சித்திரை மாதத்தில் உங்கள் உத்தியோகத்தில் பெரிய பதவியை கொடுக்க போகிறார். நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு பெரிய லாபத்தை அடைய போகிறீங்க. லாபம்னா வேறு தப்பான வழியில் இல்லை. மந்திரி ஆகிடுவீங்க, எம்எல்ஏ ஆகிடுவீங்க, எம்பி ஆகிடுவீங்கன்னா அது மாதிரி ஒரு பவர் அந்த சித்திரை மாதத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு பவர் ஜாஸ்தி. கடகராசிக்காரர்கள் தன அபிவிருத்தி, பணம் சேமித்து வைப்பீங்க. சேமித்து வந்த பணம் நிறைய குட்டி போடும், வட்டி நிறைய வரும், இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். தனஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கார். தனஸ்தானாதிபதி உச்சத்தில். குடும்பத்தில் உள்ள கசப்புகள் போகும். நீங்கள் உங்களுக்கு ஒழுங்காக உடம்பை பார்த்துக்கோங்க. ராசியில் செவ்வாய் நீச்ச மாத்திரை, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒழுக்கமாக இருங்க, ரொம்ப அலையாதீங்க. அப்போ அந்த செவ்வாய் நாள் ஏற்படுற கெடுதல் வேலை செய்யாது. சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசிக்கு பெயர்ந்து வரிச்சா கேது ராசிக்கு வரார். 7ல் ராகு, 8ல் சனி பகவான், குரு மாற போகிறார். 11ஆம் இடத்துக்கு வர போகிறார். 10ல் இருக்க 11ஆம் இடத்துக்கு வர போகிறார். இப்போ ராசியாதிபதி சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்ல நேரம். ரொம்ப நல்ல நேரத்தில் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தேக ஆரோக்கியம் முக்கியம். ராகு 7இல் ராசியில் கேது வச்சு தப்பான பாதை ரூட்டுக்கு போனீங்கன்னா வேறு வேறு நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு தப்பாக இருக்குமானாக்கா உடம்புக்கு எடுத்துடும். உடல் நலத்தில் அதிக அக்கறை. சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து உடம்பை பார்த்துக்கோங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம்ல. என்ன பிரச்சனையாகும்? 12இல் செவ்வாய். இரவு தூக்கம் சரியாக இருக்கட்டும். தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். கடவுள் வழிபாடு ரொம்ப முக்கியம் இல்லை? கடவுள் வழிபாடு முக்கியம். சிவன் கோயிலுக்கு போங்க. இந்த சித்திரை மாதத்தில் ஒரு நாள் சிவன் கோயில், எந்த சிவன் கோயிலாகவும் போங்க. சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையார், நவகிரகம் ஒரு கும்பிடு போடுங்க, வந்துருங்க, சரியாக போயிட போகிறது. கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு 28ஆம் தேதி மாறிடுறார். 12ஆம் தேதி சூரியன் 8இல், 12 கூட 8இல் இருந்தால் ராஜயோகம். 7ல் சனி பகவான். ராகு இறங்க போகிறார் 26 நாள். ஏங்கப்பா சிறப்பாக இருக்குது. கன்னியா ராசிக்கு சொல்லச்சே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
சந்திரன் பவர்ஃபுல், 11ஆம் அதிபதி. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அவை அனைத்தும் சிறப்பாக நடக்கும். கன்னியா ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதி, சூரியன் 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்குச்சு. இந்த சித்திரை மாதம் சிறப்பான மாதமாக அமையும். என்ன வேணால் பண்ணலாம், நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். துளாராசி. துளாராசிக்கு நேர் 7 சூரியன். சூரியன் பார்க்கிறார், அவருக்கு ஒரே பார்வை தான், 7வது பார்வைன்னு பேர். பார்க்கிறார். அப்பா துளாராசிக்குள்ள கஷ்டம் பறந்து போயிடுது. சூரியன் கண்ட பனி போல் அப்படின்ற, சூரியன் கண்ட பனி போல். பனி எப்படின்னா காலையில் 5லேருந்து 6க்குள்ளே அந்த பனி வந்து இந்த இலையெல்லாம் குட்டி குட்டி இலையெல்லாம் பனித்துளி இருக்கும். சூரியன் வந்தவுடனே அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். பாவங்கள் மறைந்து விடும், பிணி மறைந்து விடும். இந்த ஒரு மாதம்தான் அங்கே இருப்பார் இல்லையா, 30 நாள் தான் அவருக்கு. துளாராசி ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். அப்போது குரு பகவான் மாறுகின்ற போது மேலும் நல்லா இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி சிறப்பை தரப்போகிறது. சித்திரை மாதம் ரொம்ப நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 7ல் குரு, பிறகு மாறுறது 8ஆம் இடம். 2ஆம் அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவனுடைய முன்னேற்றம், கணவனால் மனைவிக்கு முன்னேற்றம். முன்னேற்றம்னா என்ன? ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு பேர் புகழை கொடுக்கும். கணவனால் மனைவிக்கும், மனைவியால் கணவனுக்கும். இவங்க ஒன்றும் ரெக்கமெண்ட் பண்ண போகிறதில்ல, கிரகத்தினால். 10க்குண்டான சூரியன் ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல உச்சப்பட்டிருக்கார். இந்த மாதத்தில் உச்சப்பட்ட சூரியன் வேலையில் அதிக ப்ரமோஷனை கொடுப்பார். டபுள் ப்ரமோஷனை கொடுத்துருவார். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் வருதுன்னா கொடுத்துருவார். ரிட்டையர்ட் ஆகிறீங்க, நிம்மதியாக ரிட்டையர்ட் ஆகிடுவீங்க. அப்பா எந்த பிச்சல் புடுங்க இல்லாத ரிட்டையர்ட் ஆகி அதற்கான பெனிஃபிட் அனுபவிப்பீங்க. தனுர் ராசி. ராசியாதிபதிக்கு ஒரு 6ஆம் இடத்துல 7ஆம் இடம் போகிறார். இந்த சித்திரை மாதத்துலேயே போயிடுறார். சூரியன் 5ல் இருக்கார். தனுர் ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தைகளால் ஏற்படுற நன்மை, குழந்தைகளுக்கு ஏற்படுற நன்மை எல்லாம் சிறப்பாக இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும், தன வருமானம் அதிகமாகும், பிச்சல் புடுங்கள் போயிடும், வேலையில் நல்ல நிம்மதியை கொடுக்கும். இதெல்லாம் இந்த தனுர் மாதம், சித்திரை மாதத்தில் இருக்கிற தனுர் ராசி. மகர ராசி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, 8க்குண்டானவன் 4ஆம் இடத்தில். இந்த 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் பேர். அப்பா ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னு இருக்கிறது இருக்குது. இந்த சித்திரை மாதத்தில் தலைவலி போய்விடும். ஒரு பிரச்சனை, நீண்ட நாள் பிரச்சனை போயிடும். அது என்னன்னு உங்கள் அவாவாளுக்கு தான் தெரியும். அவாவா ஜாதகத்துக்குள்ள பிரச்சனை போயிடும். சூரியன் உச்சப்பட்ட நேரத்தில் நாம் சாதிக்க முடியாததை சாதிப்போம். சொந்த வீடை கொடுத்துருவார். இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா, சித்திரை மாதத்தில் முயற்சி பண்ணால் உங்களுக்கு சொந்த வீடை கொடுப்பார், வாகனத்தை கொடுப்பார், பரீட்சையில் தேர்ச்சி பெற்று பெரிய பதவியை கொடுப்பார், உத்தியோக மாற்றத்தை கொடுப்பார். இதெல்லாம் நடக்க போகிறது. சந்தோஷமாக இருப்பீங்க. கும்பராசி. இந்த கும்பராசிக்கு ராசியாதிபதி சனி பகவான் 2ல் போயிட்டார். 2ல் இருக்கிற ராகு பகவான் ராசிக்கு வரப்போகிறார். சூரியன் 3ல், 7ஆம் அதிபதி சூரியன் 3ல் உச்சப்படுறார். 4 இருக்கிற குரு 5ஆம் இடத்துக்கு போகிறார். இதான் இந்த மாதத்துக்கு நடக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையாக இருக்கும். ஹெல்த் இஷ்யூ இல்லாத பார்த்துக்கோங்க. ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு படுத்தாமல் பார்த்துக்கோங்க. ஒய்ஃப் இல்லை கணவனுக்கு உடம்பு படுத்தாமல் பார்த்துக்கோங்க. உடல் நலத்தில் அதிக அக்கறையாக இருக்கும். உடல் நலத்தில் அதிக அக்கறை, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல ஜாகிரதையாக இருக்கும். யாருக்கும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ரொம்ப நன்னா இருக்க போகிறீங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் 12 ராசிக்காரர்களும் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.